Tamilan Tech Astro Review YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனல் மூலமாக தொழில்நுட்பம், ஜோதிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உடற்பயிற்சி, ஆன்மீகம் போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி நன்றி.
आशापति पठति वासरसुद्धिमारात् शेषाद्रिशेखर विभो तव सुप्रभातम्। ईषत्प्रफुल्ल सरसीरुहनारिकेल भूगद्रुमादिसुमनो।
எம்பெருமான் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பொன்னார் மடிகள். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் தொண்டை நாட்டுல திருக்குறிப்பு தொண்ட நாயனார் தொண்டை நாட்டுல அவதரித்தவர். தொண்டை நாட்டுல எப்போதுமே புலவர்கள் வாழக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொண்டை நாட்டிலே எது மாநகரம் அப்படின்னா காஞ்சி மாநகரத்தை தான் சொல்லுவாங்க. அந்த காஞ்சி மாநகரத்துல எப்பொழுதுமே இறைவனாரை வேண்டிட்டே இருப்பாங்க. வேள்ச்சி நடந்துட்டே இருக்கும். அந்த வேள்ச்சியும் இறைவனாரோட இசையும் விண்ணை முட்டுற அளவுக்கு இருக்குமா. அப்பேற்பட்ட அருமை மிகுந்த ஊர்ல அவதரிச்சவங்க தான் நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்ட நாயனார். அந்த ஊர்ல என்ன சிறப்பு, காஞ்சி மாநகரத்தை சொல்லணும், அந்த சிறப்பை சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பொழுது பொத்தா பத்தாது. அந்த சிறப்பை சொல்லணும் அப்படின்னாலே அதை சொல்லிட்டே போலாம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நகரம் தான் காஞ்சி மாநகரம். அந்த காஞ்சி மாநகரத்துல தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி த இறைவனாருக்காக தவம் புரிந்தாங்க. முப்பத்தி ரெண்டு அரங்கங்கள்ல இருந்து தவம் புரிந்தாங்க. எம்பெருமான் உமாபதி உமா எம்பெருமான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முப்பத்தி ரெண்டு அரங்கங்கள்ல இருந்து தவம் புரிந்தாங்க. அப்பேற்பட்ட மிக புகழுடைய நகர் தான் ந- நகரம் தான் அது. அந்த நகரத்துல அவதரிச்சவர் தான் நம்மளுடைய திருகுறிப்பு தொண்ட நாயனார். திருகுறிப்பு தொண்ட நாயனார் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, எப்பொழுதுமே இடையறாது சிவபெருமான மனதில் நினைத்து கொண்டே இருப்பாரு. எப்பொழுதுமே வாக்காலையும் த- அகக்கண்ணாலையும் புறத்தாலையுமே அகத்தினாலும் புறத்தினாலும் சிவபெருமான நினைத்து கொண்டே இருப்பாரு. இப்ப பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள் பொய்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். பொய்ப்பொருள் அப்படின்னா எப்ப வேணாலும் அழிஞ்சிரும். மெய்ப்பொருள் அப்படின்னா எப்பொழுதுமே அழியாம நிலைத்து இருக்கிறது தான் மெய்ப்பொருள். அப்பேற்பட்ட மெய்ப்பொருளாக எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சிவபெருமான், திருநீரு, கண்டிகை இதெல்லாமே மெய்ப்பொருளுக்கு எடுத்துக்காட்டு. பொய்ப்பொருள் அப்படின்னா எப்ப வேணாலும் அழிஞ்சிரும், இந்த நொடி கூட அழியலாம், அதுதான் பொய்ப்பொருள். இந்த உலகம் பொய்ப்பொருள் தான், பொண்ணு பொருள் நகை எல்லாமே பொய்ப்பொருள் தான். மெய்ப்பொருள் அப்படின்னா நம்மளோட இறைவனார் மட்டும்தான். என்றென்றும் அழியாம இருக்கிறது நம்மளோட இறைவனார், திருநீரு, கண்டிகை, அது மட்டும்தான் என்றென்றுமே அழியாது. அப்பேற்பட்ட மெய்ப்பொருளை தான் எப்பொழுதுமே நம்மளுடைய திருக்குறிப்பு நாயனார் அவர் மனதில் நினைத்து கொண்டே இருப்பார். இடையறாது நினைப்பார். அவர் எப்படி நினைப்பார்? இடையறாது நினைப்பார். ஒரு கு- ஒரு நொடி கூட விட மாட்டார். எப்பொழுதுமே முப்போதுமே இறைவனாருடைய சிந்தனையிலே தான் இருப்பார். வாக்காலேயே இறைவனாரை தான் நினைப்பாரு. உள்ளதான் இறைவனாரே நினைக்கிறாரு அப்படின்னா சொல்லும் போதும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்ட்டு இறைவனாரையே தான் நினைப்பாரு. அப்பேற்பட்டவர் தான் நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்ட நாயனார். இவரை வந்து வண்ணார், பொது வண்ணார் அப்படின்னு சொல்ல முடியாது. பொது வண்ணார் அப்படி பொது வண்ணார் அப்படின்னா ஆஹ் இங்க ஊர் ஊர்ல இருக்கிற எல்லா துணிகளையுமே ஏ, க- துவைத்து தரவர் அப்படின்னு சொல்ல முடியாது. இவர் வந்து அடியார்கள், சிவபெருமானுடைய அடியார்களுடைய துணிகளை தான் ஆஹ் இவர் வந்து துவை துவைத்து தருவாரு. அந்த அந்த துணிகளை தான் துவைத்துருவார். அவர் துவைத்து தரும்போது அந்த அடியார்களுடைய அஹ், பிறவி பிணியை அறுத்து, பிறவி பிணி அறுந்துச்சு அப்படின்னா சிவபெருமான சிவபெருமான சென்றடையறதுக்கான வழி எளிதில் நமக்கு கிடைக்கும். அந்த பிறவி பிணி அறுத்து சிவபெருமானுக்கு சிவபெருமானிடம் சென்றடையக்கூடிய வழியை இவர் அந்த துணியை கொடுக்கும்போது இதெல்லாம் சேர்த்து தான் அவர் கொடுப்பாரு. திருக்குறிப்பு தொண்ட நாயனார் தருவார். இந்த மாதிரி இந்த பணியை தொடர்ந்து செய்துட்டு வந்தாரு. இவருடைய அன்பு எப்பேற்பட்டது, இவர் இவர் இறைவனார் மீது வைத்திருக்க பக்தி எப்பேற்பட்டது அப்படின்ட்டு இந்த உலகுக்கு காட்டணும், இந்த உலகுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் செய்ய துணிந்த சிவ- திருவிளையாடல் செய்ய ம- செய்யணும் அப்படின்ட்டு நினைத்தாரு. அதே மாதிரி அவரு மாவேடம் புரிந்து வந்தார். மாவேடம் அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய அ- அடியார் வேடம் தான். திருநீர் பூசிக்கிறது, கண்டிகை இட்டுக்கிறது. அவர் திருநீர் எ- எப்போ உடம்பெல்லாம் பூசிக்கிட்டாரு. உ- உடம்பெல்லாம் பூசிட்டு கண்டிகை புனைந்துட்டு வந்தாரு. அவர் வரும்போது திருநீர் நெற்றியில இட்டுட்டு உடம்பெல்லாம் பூசிட்டு கண்டிகை இட்டுட்டு ஆ, எ- எளியன் திருக்குறிப்பு தொண்ட திருக்குறிப்பு தொண்ட நாயனாருடைய இல்ல இல்லத்துக்கு வராரு. இல்லத்துக்கு வந்த உடனே திருகுறிப்பு தொண்ட நாயனார் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஆஹ் திருகுறிப்பு தொண்ட நாயனார் நினைக்கிறாரு, நான் வந்து என்னோட பிறவி பிணியை வந்து அறுத்து, தி-, பிறவி பிணி வந்து எனக்கு தீந்துருச்சு, இன்னையோட நான் உயிந்தேன் அப்படின்ட்டு மிக்க அளவற்ற மகிழ்ச்சியோட சொல்றாரு. அஹ் நான் இது என்ன, என்ன, அஹ் என்னோட குலம் செய்த தவமோ தெரியல, இல்ல நான் செய்த தவமோ தெரியல, நான் செய்ததா தான் இருக்கும், அதனாலதான் நான் வந்து உங்களை பார்த்துருக்கேன், உங்க, உங்களை பார்த்த உடனே என்னோட பிறவி பிணியெல்லாம் அறுந்துருச்சு, நான் இறைவனாரிடம் மிக எளிதிலேயே சென்றடைந்துருவேன் அப்படிங்கிற, அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு பார்த்த உடனே அவர் வந்து சொல்றாரு, அடியேன் வந்து எ-, என்ன ஆயிற்று, அடியேன் இவ திருக்குறிப்பு தொண்ட நாயனார் வந்து அந்த மாவேடம் புரிந்திருக்க இறைவனாரிடம் வந்து சொல்றாரு, ஏ நீங்க ரொம்ப இளைத்து போ இளைச்சு போயிருக்க மாதிரி இருக்குது, உங்களோட தாடையெல்லாம் வந்து மிகவும் அழுக்காக இருக்க மாதிரி இருக்குது, க-, இந்த கந்தல் ஆடையெல்லாம் அழுக்கா இருக்க மாதிரி இருக்குது, நான் வேணா அதை தொ-, தொ-, துவைத்து தரவா அப்படின்ட்டு திருக்குறிப்பு தொண்ட நாயனார் இறைவனாரிடம் அந்த கேக்குறாரு. அதுக்கு உடனே இறைவனார் சொல்றாரு, இதுக்கு நிறைய கட்டளைகள் இருக்கு, இந்த கட்டளைகளுக்கெல்லாம் நீ சம்மதம் சொன்ன அப்படின்னா நான் உனக்கு இந்த துணியை வந்து துவைத்து தரேன் அப்படின்ட்டு இறைவனார் வந்து திருக்குறிப்பு தொண்ட நாயனாரிடம் சொல்றாரு. உடனே இறைவனாரும் நீங்க என்ன கட்டளை சொன்னாலும் பரவாயில்ல, அடியேன் எளியேன் நான் இதை ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்ன உடனே அ, அ, என்ன கட்டளை அப்படின்னா, இந்த துணி வந்து நல்லா துவைத்து மட்டும் தரக்கூடாது, நல்லா காய்ந்தும் இருக்கணும். காய்ந்து அதுவும் சூரியன் வந்து மாலை ஆறு மணிக்குள்ள நீ இந்த துணியை வந்து எனக்கு கொடுத்துடணும். என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு கந்தலாடை தான், இதுவும் வந்து குளிர் அதிகமா இருக்கிறதுனால எனக்கு இந்த கந்தலாடை அவசியம் வேணும், இதை வந்து எனக்கு சீக்கிரம் கொடுத்துறதுக்கு சம்மதம் அப்படின்னா இதை எடுத்துட்டு போய் துவைத்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ச-, அவரும் அந்த கந்தலாடையை வாங்கிக்கிறாரு. வாங்கி அவர் தொ-, தினம்தோறும் ஆற்றங்கரையில போய் துவைக்கிறாரு. அதே மாதிரி இந்த கந்தலாடையும் துவைக்கிறாரு. துவைக்கும் போது திரும்ப அழுக்கு வந்துருமோ, அழுக்கு இருக்க, அழுக்கு இருக்கக்கூடாது, நம்ம தூய்மையா இந்த துணியை வந்து தொட தரணும், மாவேடம் புரிஞ்சிருக்காரு, அவருக்கு வந்து இந்த துணியை தூய்மையா தரணும் அப்படின்ட்டு திரும்ப அவர் துவைக்கிறாரு. திரும்ப திரும்ப அவர் துவைக்கிறாரு. உடனே வந்து காலையில இருந்து பிற்பகல் பிற்பகல் வந்துருது. பிற்பகல் வந்த உடனே காலை பொழுதாதான் இருந்துச்சு. அங்க திடீர்னு மேகங்கள், கருமேகங்கள் எல்லாம் கூடுது, மழை பொழிந்து மழை பொழிந்துகிட்டே இருக்குது. அங்க அந்த திசைகள், அந்த திசைகள் கூட, அந்த திசைகள் கூட தெரியல. மழைகள் இப்போ ஒவ்வொரு துளியா படுது அப்படின்னா இந்த ரெண்டு, இங்க ஒரு துளி இங்க ஒரு துளி படுது அப்படின்னா அந்த ரெண்டு துளிக்கும் இடைவெளியே இல்லாம இருக்குது. இடைவெளியே கொஞ்சம் கூட இல்லை, அவ்வளோ மழை பெய்யுது. நான் என்ன செய்வேனோ ஏது செய்வேனோ தெரியலையே, இந்த மழை எப்ப நிற்கும், இவ, ஆ, மாவேடம் புரிந்தவர் சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு மாலை ஆறு மணிக்குள்ள இந்த த-, இந்த துணியை வந்து கொடுத்துடணும், அதுவும் துவைத்து காய வைத்து கு-, காய வைத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன செய்வேன், அடியேன் ஏது செய்வேன், எளியேன் என்ன செய்வேன் அப்படின்ட்டு மிகவும் மனம் வருந்திடுறாரு. உடனே அவர் நினைக்கிறாரு, இந்த துணியை நான் வந்து வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன்னா கூட, அஹ், து- காய வைத்து கொடுத்துருப்பேன், இனிமே எளியன் என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு சற்று நேரம் உக்கா- அமர்றாரு. அமர்ந்து அப்படியே படுத்துறாரு. சிறிது நேரம் கழித்து திரும்ப எந்திரிக்கிறாரு. மழை நிக்கவே இல்லை. இப்ப நிக்குமோ இல்ல அப்புறம் நிக்குமோ அப்படின்ட்டு மிகுந்த மன வருத்தத்தோட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா மழையும் நிக்கவே இல்லை. அவருக்கு வந்து அந்த இரவு இரவு ஆறு மணியும் வந்துருது. அந்த ஆறு மணி அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பகைவர் மாதிரி. ஏன்னா ஆறு மணி வந்துருச்சுன்னா இவர் தான் போய் அந்த துணியை கொடுக்கணும், கொடுக்கறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காருல்ல. ஆனா அந்த ஆறு மணியும் வந்துருச்சு. அதனால இவர் மிகவும் நான் தப்பு செய்துட்டேன், எளியன் வ- தவறு புரிந்துட்டேன், ஏ, இனிமே எதுக்கு இந்த உயிர், இந்த துணியை வந்து இந்த துணியை வந்து நான் கொடுத்துடணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை நான் தவறிட்டேன் தவறிட்டேனே அப்படின்ட்டு மிகவும் மனம் வருந்துறாங்க. மனம் வருந்தி அவர் என்ன பண்றாரு, சரி நான் வந்து இந்த வாக்கை நான் அடியார்கிட்ட கொடுத்த வாக்கை மிஞ்சி தவறிட்டேன், இனிமே எனக்கு எதுக்கு இந்த உயிர், நான் உடனே இந்த உயிரை மாச்சிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் தினந்தோறும் துவைக்கக்கூடிய அந்த பாறையிலேயே நான் தலையை வந்து முட்டி அந்த தலையை வந்து ரெண்டா உடையட்டும். இப்ப நம்ம ஒரு தேங்காய் போ உடைச்சோம் அப்படின்னா எப்படி ரெண்டா உடையும், அதே மாதிரி இந்த தலை வந்து ரெண்டா உடைந்துடட்டும், நான் வந்து அ, அ, நான் மா- நான் வந்து மா இறைவனாரிடம் சென்றடைந்துடுறேன், இனிமே எனக்கு இந்த உயிர் தேவை, இனிமே எனக்கு இந்த உயிர் வந்து தேவையில்லை, இ- ஒரு வாக்கு கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியல, அதுவும் அடியார்கிட்ட கொடுத்துருக்கேன், அடியார்கிட்ட ஒ- கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி உடனே வந்து நான் என் உயிரை மாய்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையில நான் மு- அந்த பாறையில அவருடைய தலையை முட்ட போவாரு. அப்ப இறைவன் திரு திருவுள்ளம் கொண்டு அவருடைய திருக்கரங்களை வைக்கிறாரு. திருக்கரங்களை வைத்து தடுத்தாட்கொள்றாரு. உடனே அவர் தலையில அப்பதான் முட்ட போறாரு. அந்த நொடியை இறைவன் த- இறைவன் திருக்கரங்களை கொண்டு தடுத்தாட்கொள்றாரு. அப்ப உமாமகேஸ்வரியுடன் காட்சி தராரு இறைவனார். ஆஹ் இன்ன வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஏ அப்ப எப்படி மழை பெய்துட்டு இருந்துச்சு, அந்த திசையே தெரியல, எப்போ எல்லாமே கருநிறமா இருந்துச்சு இல்ல, அந்த மழையெல்லாம் நின்று ஏ, மலர் மழையா பொழியுது. அப்போ இறைவனாரும் உமா மகேஸ்வரியுடன் காட்சி தராங்க. நீ வந்து எ- என் மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்க அப்படின்ட்டு இந்த உலகறிய செய்யணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த செயலை செய்தேன் அப்படின்ட்டு இறைவனார் சொல்றாங்க. இனிமே நீ என்னோடயே வந்து சேர்ந்த என்னோடயே வந்து இருந்துரு அப்படின்ட்டு இறைவனா இறைவனார் வந்து திருக்குறிப்பு தொண்டநாயனாரும் சொல்றாரு. திருக்குறிப்பு தொண்டநாயனாரும் ஜோதி வடிவமாக இறைவனாரிடமே சென்றடைந்துடுறாரு. இந்த திரு நன்னாள்ல தான் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் இறைவனாரது திருவடியை சேர்ந்தாரு. எம்பெருமான் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பொன்னார் மலரடிகள்.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit K S K matrimonial dot com. Thank you.